General salute! Present arms! Guard of honor! Slow arms! Guard of
பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நீராரும் கடலுலத்த நிலமளந்து கிளியொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிது தெக்கணமும் அது சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை முதலும் தரிதனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழழகே தமிழழகே உன் சீரிழமை திறமிருந்து செயல் மறந்து வாழ்த்ததுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நன்றி. தற்போது.
மரியாதையையும் தினமும் காக்கும் அமைதியான வீரர்கள் தூய்மை பணியாளர்கள். இரண்டாயிரத்தி ஏழாம் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களால் தூய்மை பணியாளர்களின் நலனுக்காக தூய்மை பணியாளர் நல வாரியம் அமைக்கப்பட்டு விபத்து மற்றும் இயற்கை மரண நிதியுதவி, கல்வி, திருமணம், முதியோர் ஓய்வூதியம், வீடு வழங்கல் உள்ளிட்ட நலத்திட்டங்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றன. முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் காட்டிய மனிதநேய பாதையில் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சராக பதவியேற்ற பின்னர் அவரது தலைமையிலான திராவிட_மாடல் அரசு தூய்மை பணியாளர்களின் நலனை முன்னுரிமையாக கொண்டு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதன் தொடர்ச்சியாக பதினான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆறு புதிய சிறப்பு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டன. அவற்றில் தூய்மை பணியாளர்களுக்கான முதலமைச்சரின் உணவு திட்டம், பணியின் போது உயிரிழக்கும் பணியாளர்களது குடும்பங்களின் எதிர்கால நலன் மற்றும் வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய ரூபாய் பத்து லட்சம் நிதியுதவி வழங்கும் திட்டம், குடும்பத்தினர் சொந்தமாக தொழில் தொடங்க ரூபாய் மூன்றரை லட்சம் வரை மானியம் வழங்கும் திட்டம், அவர்களின் குழந்தைகளுக்கான புதிய உயர்கல்வி உதவித்தொகை திட்டம் மற்றும் டாட்கோ நிறுவனம் மூலம் செயல்படுத்தப்படும் சிறப்பு திட்டங்கள் ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பெருநகர சென்னை மாநகராட்சியில் முதல் கட்டமாக தொடங்கப்பட்ட இந்த தூய்மை பணியாளர்களுக்கான முதலமைச்சரின் உணவு திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் அடுத்த கட்டமாக மாநிலம் முழுவதும் உள்ள நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் இன்று விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. பெருநகர சென்னை மாநகராட்சி உள்ளிட்ட இருபத்தைந்து மாநகராட்சிகள், நூற்றி நாற்பத்தைந்து நகராட்சிகள் மற்றும் நானூற்றி எழுபத்தி ஒன்பது பேரூராட்சிகளில் பணியாற்றும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது தூய்மை பணியாளர்கள் இந்த உணவு திட்டத்தில் பயன்பெறுகின்றனர். இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்காக ஆண்டு ஒன்றிற்கு ரூபாய் இருநூற்றி பதிமூன்று புள்ளி ஒன்பது இரண்டு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவிலேயே முதன்முறையாக தூய்மை பணியாளர்களுக்கு அரசே நேரடியாக உணவு வழங்கும் திட்டம் தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படுவது குறிப்பிடத்தக்கது. இந்த திட்டத்தின் கீழ் சுகாதாரமாக சமைக்கப்பட்ட சுவைமிக்க சத்தான உணவு சிற்றுண்டி கலன்களில் நிரப்பப்பட்டு சூடும் சுவையும் குறையாமல் கொண்டு செல்லப்பட்டு தூய்மை பணியாளர்கள் பணியாற்றும் இடத்திற்கு அருகிலேயே உள்ளாட்சி அமைப்புகளுக்கு சொந்தமான சுத்தமாக பராமரிக்கப்படும் கட்டடங்களில் மரியாதையுடன் வழங்கப்படும். இதன் மூலம் தூய்மை பணியாளர்களுக்கு சத்தான உணவு குறித்த நேரத்தில் கிடைப்பது உறுதி செய்யப்படுகிறது.
காலைல நாலு மணிக்கு எழுந்திரிக்கிறனால எதுவுமே சமைக்க முடியாது.
சாப்பிட்றதுக்கு டைமே கிடைக்காது. நாங்கள் வீட்டுக்கு மூணு மணிக்கு போய் தான் நாங்கள் வீட்டிலேயே சாப்பிடுவோம்.
இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தெம்பாக வேலை செய்ய முடியுது எங்களால்.
எங்கள் தூய்மை பணியாளர்களுக்கு உணவு கொடுத்த முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி.
கோடானு கோடி நன்றி.
என்னுடைய கனவு உங்க வாழ்க்கை தரம் முன்னேறணும், உங்களுடைய உடல்நலம் பாதுகாக்கப்படணும், உங்க பசங்க நல்லா படிச்சு உயர்ந்த பொறுப்புகளுக்கு அதில் வந்து உட்காரணும். உங்க சுயமரியாதையை காத்து உங்க பசியை போக்கிடத்தான் இன்னைக்கு இந்த முதலமைச்சரின் உணவு திட்டத்தை தொடங்கி இருக்கிறோம். இந்த மாநகரத்தை தூய்மையா பாதுகாக்கிற உங்களை பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய கடமை.
தூய்மை பணியாளர்களின் நல்வாழ்விற்காக தொடர்ந்து செயல்படும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லாருக்கும் எல்லாம் என்பதற்கான நடைமுறை சாட்சி தூய்மை பணியாளர்களுக்கான முதலமைச்சர் வழங்கும் இந்த உணவு திட்டம். மாநிலம் முழுவதும் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகளில் தூய்மை பணியாளர்களுக்கு உணவு திட்டம் விரிவாக்கம் செய்யப்படுவதன் அடையாளமாக தூய்மை பணியாளர்களுக்கான உணவினை வழங்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஆவடி மாநகராட்சியில் பணி அன்புடன் அழைக்கிறோம். சமூக நீதியின் அடையாளமாக மகத்தான முன்னெடுப்பு முதலமைச்சரின் உணவு வழங்கும் திட்டம். இந்த திட்டத்தினை விரிவாக்கம் செய்திருக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். தற்போது உணவு வழங்கி மகிழ்கிறார்கள். திருமிகு எல்லம்மாள் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திருவள்ளூர் நகராட்சியில் நமக்காக தூய்மை பணியாளராக பணியாற்றி வருகிறார்கள் திருமிகு எல்லம்மாள் அவர்கள். அவர்களுக்கான உணவினை வழங்கி மகிழ்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். திருமிகு பத்மா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திருமழிசை பேரூராட்சியில் தூய்மை பணியாளர்களாக நமக்காக களத்தில் நிற்கும் பணி செய்கிறார்கள். தொடர்ந்து நலத்திட்டங்களும் வழங்கப்பட இருக்கின்றன. திரு சங்கர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஆதி திராவிடர் பழங்குடியினர் சமூக பொருளாதார மேம்பாட்டு தொழில் முனைவு திட்டத்தின் கீழ் ஏழு லட்சத்து தொண்ணூற்றி ஐந்தாயிரத்து ஐநூற்றி எண்பத்தி இரண்டு ரூபாய் மதிப்பிலான கார் வாங்குவதற்கான காசோலை சங்கர் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. திருமிகு விமலா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். விமலா அவர்களுக்கு பணியின் போது உயிர் நீத்த தன் கணவருக்கான நிவாரணத் தொகையாக பத்து லட்சத்து ஐந்தாயிரம் ரூபாய்க்கான காசோலை மாண்புமிகு முதலமைச்சர் வழங்குகிறார்கள். மாணவர் தினேஷ்குமார் மற்றும் அவரின் தாயார் கோமாவதி ஆகியோர் உயர்கல்வி உதவித்தொகை ரூபாய் முப்பதாயிரத்திற்கான காசோலை வழங்கப்படுகிறது. தினேஷ்குமார் பிஇ இசிஇ மூன்றாம் ஆண்டு பயின்று வருகிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தின் மூத்த பிள்ளையாக நின்று நலத்திட்டங்களை மக்களுக்காக வழங்கி வருகிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். வாடிய பயிரினை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றவர் வள்ளலார் அவர்கள். அவரின் வழியில் ஒருவரும் பசியால் வாடிவிடக் கூடாது என்ற நோக்கத்தில் தூய்மை பணியாளர்களுக்கான உணவு வழங்கும் திட்டத்தை விரிவாக்கம் செய்து தந்துள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு கைத்தட்டல்கள் மூலம் இந்த தருணத்தில் நாம் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளலாம்.
இவ்விழாவில் பங்கேற்றுள்ள மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் உள்ளிட்ட அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது நாட்டுப்பண் அனைவரையும் எழுந்து நிற்க பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा, विंध्य हिमाचल यमुना गंगा, उच्छल जलधि तरंगा। तव शुभ नामे जाहे, तव शुभ आशीष मागे, गाहे तव जय गाथा। जनगण मङ्गलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।